வணக்கம். 2 வாரமாக என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கான காரணம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஏவியேஷன் இன்சிடென்ட் இல்லை நியூஸை பற்றி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணி ரிசர்ச் பண்ணி டிராஃப்ட் பண்ணும்போது அதை விட முக்கியமான ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்தது. சரி, அதை ப்ரிப்பேர் பண்ணி ரிசர்ச் பண்ணி டிராஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட முக்கியமான விஷயம் தான் நடந்தது. ஸோ இந்த 2 வாரத்தில் ஏவியேஷன் வேர்ல்டில் நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதில் முக்கியமான 2 விஷயத்தை பற்றி பேசலான்னு தான் யோசித்தேன். உங்க ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா near miss, அதாவது ஆக்சிடெண்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமாக போயிட்டு ஆக்சிடெண்ட் ஆகாமல் போன 2 விஷயம். அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி அந்த பிளேன் வந்து லேண்டாக வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் டேக் ஆஃப் ஆயிடுச்சு. அது வந்து கோ அரவுண்ட் அப்படின்ற ஒரு மென்யூவர். ஸோ மென்யூவர்னால் என்ன அப்படின்னா வே ஆஃப் ஃப்ளையிங். ஸோ அதுதான் மென்யூவர் சொல்லுவாங்க. கோ அரவுண்ட்றது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மென்யூவர். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பைலட் வந்து ஒரு பிளேனை சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் பண்ண முடியாது, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஆப்ஜெக்ட்ஸ் குறுக்க வந்துருச்சோ, இல்லை இன்னொரு பிளேன் வந்து ரன்வேல வந்துருச்சு அப்படின்னா அந்த மென்யூவரை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இதுக்கு ரொம்ப ட்ரைனிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க அவங்க. ஸோ இந்த மென்யூவர் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த பைலட் வந்து சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் பைலட், land பண்ண வந்த பிளேன் வந்து சவுத் வெஸ்ட் ஏர்பிளேன். ஸோ அந்த பிளேன் வந்து பார்த்திங்கன்னா ஒமாஹாலேருந்து வந்திருக்கு. வந்து இந்த சிக்காகோவில் இருக்க மிட்வே ஏர்போர்ட்டில் தான் இது லேண்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கு. ஸோ அப்போ தான் வந்து அந்த ப்ரைவேட் ஜெட், ஒரு சின்ன ஜெட் பார்த்துருப்பீங்க, அது வந்து லேண்ட் பண்ணுற ரன்வேக்கு நடுவில் போயிடுச்சு. குறுக்க இந்த கௌஷிக் வந்தான் அந்த மாதிரி. ஸோ இது லேண்ட் பண்ணுறத அந்த பிளேன் வந்து அந்த பிளேன் நடுவில் வந்ததை பார்த்துட்டு, அந்த ப்ரைவேட் ஜெட் நடுவில் வந்ததை பார்த்துட்டு மறுபடியும் கோ அரவுண்ட் இனிஷியேட் பண்ணிவிட்டு அவங்க மறுபடியும் செகண்ட் டைம் லேண்டிங் அட்டம்ப்டை ட்ரை பண்ண போயிட்டாங்க. ஆக்சுவலாக இது என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ இந்த பிக்சரை பாருங்கள். இந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து ஏர்போர்ட்டுடைய டயக்ராம். ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம கூகுள் மேப் மாதிரி எல்லா ஏர்போர்ட்டுக்குமே இந்த ஒரு டயக்ராம் இருக்கும். ஸோ இந்த டயக்ராம் எதுக்கு அப்படின்னா, இந்த டயக்ராம் வச்சு யூஸ் பண்ணி தான் ஒரு ஏரோப்ளேன் கேட்னா என்னென்னா பேசஞ்சர்ஸை வந்து ஏற்றுறது ப்ளஸ் இறக்குறது ப்ளஸ் கார்கோ செக்ஷன்லேயும் வந்து கார்கோவை லோட் பண்ணுறது, அன்லோட் பண்ணுறது. ஸோ அதெல்லாம் அந்த ஏரியாவிலேருந்து எப்படி சேஃபாக ஏரோப்ளேனை மறுபடியும் ரன்வேக்கு எடுத்துகிட்டு வர்றது, பட் ரன்வேல லேண்ட் பண்ண ஏரோப்ளேனை எப்படி சேஃபாக வந்து மறுபடியும் கேட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது. ஸோ அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஏர்போர்ட் டயக்ராம் இருக்குது. ஸோ பேசிக்காக இது ஒரு மேப், ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. இதை யார் வந்து மேனேஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்டில் ரெண்டு யூனிட் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டவர் கண்ட்ரோலர், இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கண்ட்ரோலர். ஸோ இந்த கிரவுண்ட் கண்ட்ரோலரோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு கேட்டில் இருக்க ஏரோப்ளேனை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எந்த ஒரு சேஃப்டியாகவும் எந்த ஒரு இன்சிடென்ட் இஷ்யூ இல்லாமல் பத்திரமா வந்து எப்படி ரன்வேக்கு எடுத்துகிட்டு போகிறது, நேவிகேட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி பண்ணுறது தான் அவங்களோட வேலை. ஸோ டவரோட வேலை என்ன அப்படின்னா, ரன்வேக்கு டேக் ஆஃப் ஆகிற பிளேனையும் ப்ளஸ் லேண்ட் பண்ணுற பிளேனையும் சேஃபாக எப்படி ஒரு பிளேன் லேண்ட் ஆயிடுச்சுன்னா எப்படி லேண்ட் பண்ண பிளேனை வந்து சேஃபாக ரன்வேலேருந்து எவாக்குவேட் பண்ணி கிரவுண்ட் கண்ட்ரோலர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அதே மாதிரி டேக் ஆஃப்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க பிளேனை கரெக்டாக டேக் ஆஃப் பண்ண வைக்கணும். ஸோ இதுதான் வந்து டவர் கண்ட்ரோலோட வேலை. ஸோ இந்த இன்சிடெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிரவுண்ட் கண்ட்ரோலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதில் நீங்கள் அந்த லைன் பார்த்துருப்பீங்க, green colour line plus red colour line. So green colour லைனோட starting பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா. ஸோ ஏவியேஷனில் எப்பவுமே வந்து ஏஎஃப்ஜி அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, அதுக்கு ஒரு அக்ரானம் வச்சு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஏஎஃப்ஜின்னு சொல்லும்போது சில சமயம் அந்த ப்ரொனன்சியேஷன் தப்பாக புரிஞ்சிக்கலாம். ஸோ எஸ்ஸுக்கு வந்து எஃப்னு புரிஞ்சிக்கலாம். ஸோ அதனால் வந்து எப்பவுமே அக்ரனம் வச்சு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆல்ஃபா, பினா பிராவோ, அது மாதிரி சொல்லி ஒரு அந்த 26 லெட்டர்ஸ்க்குமே வந்து அக்ரனம்ஸ் இருக்குது. ஸோ இவருக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த ப்ரைவேட் பைலட், ப்ரைவேட் ஜெட்டோட பைலட்டுக்கு நீங்கள் வந்து ஆல்ஃபா யூஸ் பண்ணிவிட்டு ஃபாக்ஸ் ட்ராட் யூஸ் பண்ணிவிட்டு ஃபாக்ஸ் ட்ராட்டில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரன்வே 4 லெஃப்ட் யூஸ் பண்ணி 4 லெஃப்டில் வந்து லெஃப்டில் திரும்பிட்டு ரன்வே 31 லெஃப்ட்டை வந்து கிராஸ் பண்ணி ரன்வே 31 சென்டருக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்றது தான் இவரோட இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இவ்வளோ குழப்பம் இருக்குல்ல. ஸோ அது மாதிரி இந்த பைலட்டும் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காரு. அவர் கரெக்டாக ஃபாக்ஸ் ட்ராட் போயிட்டு மறுபடியும் லெஃப்ட் திரும்பிட்டார். அந்த 4 லெஃப்ட்டில் ரன்வே 31 லெஃப்ட்டை கிராஸ் பண்ணிட்டார். அது உடனே பக்கத்துலேயே அந்த ரன்வே இருந்ததால் அவர் அந்த ரன்வே ரெகக்னைஸ் பண்ணல. ஸோ அடுத்து 31 சென்டருக்கு முன்னாடி அவர் நிறுத்தியிருக்கணும். ஆனால் அவர் நிறுத்தலை, அவர் வந்து கிராஸ் பண்ணிட்டார். அப்போ தான் இந்த பிளேன் வந்து லேண்ட் ஆக வந்தது. அவர் வந்து லேண்ட் ஆக வந்துட்டு மறுபடியும் கோ அரவுண்ட் போயிட்டாங்க. உடனே அந்த கிரவுண்ட் கண்ட்ரோலர் வந்து அந்த ப்ரைவேட் ஜெட்டை வந்து அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு, நீங்கள் வந்து அந்த ரன்வே 31 சென்டருக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணுறதுக்கு அக்னாலேஜ் பண்ணீங்க, அதான் ஒத்துக்கிட்டீங்க, ஏன் வந்து ஸ்டாப் பண்ணாமல் போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அவர் எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணல. இது வந்து பாசிபிள் பைலட் டீவியேஷன். ஸோ நீங்கள் வந்து உங்களோட டெஸ்டினேஷன் போனோன்னே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எந்த ஒரு பைலட்டுமே கேட்கக்கூடாத ஒரு வார்த்தை என்னென்னா, "Take down this number to call back" அப்படின்றது தான். ஏன்னா அதுலேருந்து தான் என்கொயரி ஸ்டார்ட் ஆகும். ஏன் வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்கொயர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பைலட் லைசன்ஸே கேன்சல் பண்ணுற அளவுக்கு கூட போகும். ஸோ அதனால் ஒரு நைட்மேர் ஆன வார்த்தை என்னென்னா, "Call back to this number" அப்படின்றது தான். ஸோ இது ஒரு near miss incident. இப்போ அடுத்த இன்சிடெண்ட்டை பற்றி பார்க்கலாம்.
Tower traffic level at 3,000 for American at 2239.
3606, turn left immediately, heading 240, traffic alert, 1 o'clock, 1 mile, turning northbound, 4,000, American Airbus 321.
Southwest 3606, Phoenix Tower.
American 2079, climb maintain 5,000 immediately, turn right heading 360.
And approach, our tower, Southwest 3606, can I get a frequency for approach?
The 3606.
Southwest 3606, you're not able to reach him on 19.2?
I'll switch.
Tower, Bravo 4 clear Bravo airspace to the west.
With you at 4,000.
Southwest 3606, you're still with tower.
இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி ரெண்டு ஏரோப்ளேனும் வந்து <clears throat> ரொம்ப க்ளோஸாக வந்து ஆல்மோஸ்ட் நேருக்கு நேர் மோதிக்கிற லெவலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் டைவெர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஸோ இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட ஏர் ஸ்பேஸில். <clears throat> Phoenix எங்கே இருக்குன்னா யூஎஸில் இருக்குது, யூஎஸில் ஒரு ஸ்டேட். ஸோ இது அந்த ஃபீனிக்ஸ் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட ஏர் ஸ்பேஸ், அதாவது ஏர்போர்ட் கண்ட்ரோல் பண்ணுற ஏர் ஸ்பேஸ், அந்த இடத்துல தான் இன்சிடென்ட் நடந்தது. ஸோ இதில் வந்து ஒரு பிளேன் வந்து பார்த்திங்கன்னா சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ், <clears throat> இதோடைய டைப் வந்து பார்த்திங்கன்னா போயிங் 737. இந்த ஃப்ளைட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 3606. இன்னொரு ஏரோப்ளேன் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ஏர்லைன்ஸ், அந்த ஃப்ளைட் நம்பர் வந்து 2079. அதனுடைய டைப் வந்து பார்த்திங்கன்னா ஏர்பஸ் A321. So இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் வந்து பேஸ் லெக்கில் இருந்திருக்கு, ஏர்போர்ட்டுக்கு பேஸ் லெக்கில் இருந்திருக்கு. பேஸ் லெக் அப்படின்னா என்னென்னா அது வந்து ஒரு மெத்தட் ஆஃப் ஒரு flying into the airport. So நிறைய மெத்தடில் வந்து ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளை பண்ணி லேண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் பேஸ் லெக்குன்றது ஒரு விதமான மெத்தட். அது எப்படின்னா ரன்வேக்கு பர்பண்டிகுலராக இருக்கிறது தான் அந்த அப்ரோச், ஐ மீன் அந்த மெத்தட். ஸோ இப்போ இதுதான் வந்து ஒரு ரன்வேன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த பிளேன், அந்த சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் பிளேன் வந்து பர்பண்டிகுலராக இங்கே இருக்குது, ஓகேங்களா. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பிளேன் வந்து டேரெக்டாக இருக்குது, ரன்வேக்கு நேராக இருக்குது, அது டேரெக்டாக வந்து இப்படி லேண்ட் ஆயிரும். சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் பிளேன், அந்த பிளேன் வந்து பேஸ் லெக்கில் இருந்து இப்படி வந்து இப்படி திரும்பி இப்படி லேண்ட் ஆயிரும். இந்த ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 ரன்வே இருக்குது, 25 left, 25 right and 26. So இந்த இன்சிடென்ட் நடந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரன்வே 25 லெஃப்ட்டும் 26உம் ஆப்ரேஷனில் இருந்திருக்கு. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த பேஸ் லெக்கில் இருந்த சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ், ஸோ அந்த பிளேன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்துகிட்டே இருந்திருக்கு. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் வந்து இப்படி லேண்ட் பண்ண வந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ என்ன பிளான் அப்படின்னா இங்கே பேஸ் லெக்கில் வந்த பிளேன் வந்து இப்படி திரும்பி இப்படி லேண்ட் பண்ணணும். ஏன்னா 25 லெஃப்ட்டும் 26உம் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ரெண்டுமே சைமில்டேனியஸாக லேண்ட் பண்ணுற ஃபெசிலிட்டியோட அந்த ஏர்போர்ட் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ இது கிட்ட வரும்போது இந்த ஏரோப்ளேன் வந்து பேஸ் லெக்கில் இருக்கும்போது அந்த அப்ரோச் கண்ட்ரோலர் வந்து அந்த சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸை வந்து <clears throat> left turn பண்ண சொல்லி கம்யூனிகேஷன் கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் சவுத் வெஸ்ட் வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல. ஏன் அப்படின்னா அவங்களோட கம்யூனிகேஷன் வந்து பிரேக் ஆயிடுச்சு. அதனால் இந்த ஏரோப்ளேன் வந்து முன்னாடி செட் பண்ண ஹெட்டிங்லேயும் ஆல்டிடியூட்லேயும் அவங்க ஃப்ளை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஸோ ரொம்ப க்ளோஸாக போயிட்டாங்க. ஹரிசான்டல் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.5 நாட்டிக்கல் மைல்ஸ், அதான் ஒரு இவ்வளோ க்ளோஸில் போயிட்டுருக்காங்க. வெர்டிக்கல் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ஃபீட், 100 அடி தான் இருக்கும். ஸோ 100 அடியில் தான் வந்து போயிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நேருக்கு நேர் மோதிக்கிற மாதிரி வந்து ஃப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு அப்ரோச் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சவுத் வெஸ்ட் வந்து அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னோடனே அமெரிக்கன் ஏர்லைன்ஸை வந்து வேறு ஒரு ஹெட்டிங் கொடுத்து அந்த அப்ரோச்சை பிரேக் பண்ணி டைவெர்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சவுத் வெஸ்ட் வந்து மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க டவருக்கு ரீச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அப்ரோச்சுக்கு வந்து பேசி அதுக்கப்புறம் செகண்ட் அட்டம்ப்டில் வந்து சேஃபாக லேண்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அமெரிக்கன் ஏர்லைன்ஸும் செகண்ட் அட்டம்ப்டில் சேஃபாக லேண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த அப்ரோச் டவர் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு ஏரோப்ளேன் வந்து இன்ஜின் ஸ்டார்ட்லேருந்து மறுபடியும் லேண்ட் பண்ணி மறுபடியும் இன்ஜினை வந்து ஸ்டாப் பண்ணி அந்த கேட்டில் நிறுத்தி இன்ஜின் ஸ்டாப் பண்ணுற வரைக்கும் என்டையராகவே ரேடியோ கம்யூனிகேஷனில் தான் இருப்பாங்க. ஒரு சில இடத்துல மட்டும் ரேடியோ கம்யூனிகேஷன் இருக்காது. அது எந்த மாதிரி இடம் அப்படின்னா, நீங்கள் ஓஷன் மேலே ஃப்ளை பண்ணும்போது ஒரு சர்டைன் ரேஞ்சுக்கு வந்து ரேடியோ கம்யூனிகேஷன் இருக்காது. மற்றபடி இன்ஜின் ஸ்டார்ட்லேருந்து இன்ஜின் ஸ்டாப் வரைக்கும் ஃபுல்லாக ரேடியோ கம்யூனிகேஷன்லேயே தான் இருப்பாங்க. ஸோ அதை வந்து நிறைய குரூப்ஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏர்போர்ட்டுடைய கிரவுண்ட் மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, இப்போ கேட்லேருந்து ரன்வேக்கு போகிறது, ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் கண்ட்ரோலர் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ரன்வேலேருந்து டேக் ஆஃபு ப்ளஸ் ரன்வேல லேண்ட் ஆகிற பிளேனு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா டவர் கண்ட்ரோலர் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ டேக் ஆஃப் ஆன பிளேன் வந்து டிபார்ச்சர், அதான் அங்கேருந்து கிளம்புறதுல, ஸோ அதை வந்து டிபார்ச்சரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறவங்க வந்து டிபார்ச்சர் கண்ட்ரோலர் சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ஏர்போர்ட்டுக்கு வர பிளேன் அப்ரோச் பண்ணதில், ஸோ அதை வந்து அப்ரோச் கண்ட்ரோலர் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரேகான் சொல்லி நிறைய ஏரியா கண்ட்ரோலர், அந்த மாதிரி நிறைய செக்டார்ஸ் இருக்குது அதில். இப்போ இதில் என்ன இருக்குது இந்த இன்சிடெண்ட்டில் அப்படின்னா, இந்த சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் வந்து முன்னாடியே வந்து அப்ரோச்லேருந்து டவருக்கு ஃப்ரீக்வன்சியை மாற்றிட்டாங்க அந்த ரேடியோவில். எப்போ அதை ஆக்சுவலாக பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அப்ரோச் வந்து அப்ரோச் கண்ட்ரோலர் வந்து சொல்லுவாங்க, ஓகே நீங்கள் வந்து டவரை கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் இந்த கேஸில் வந்து அவங்க முன்னாடியே மாற்றிட்டு இருக்காங்க. மாற்றின உடனே மறுபடியும் டவருக்கு நான் கரெக்டான ஃப்ரீக்வன்சி போட்டாங்கன்னு தெரியல. எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவங்க டவர்லேயே ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் அப்ரோச்சுக்கு மாறுறதுக்கு அவங்க ஃப்ரீக்வன்சியை தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் டவர் கிட்ட வந்து அந்த ஃப்ரீக்வன்சியை கேட்டு தான் மறுபடியும் மாறியிருக்காங்க. ஸோ ரேடியோவில் ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருந்திருக்கு. பட் அது இருந்தாலுமே அப்ரோச் கண்ட்ரோலர் வந்து எஃபெக்டிவாக பார்த்து கரெக்டாக ரியாக்ட் பண்ணி ஒரு ஆக்சிடெண்ட்டை வந்து தவிர்த்துருக்காங்க. பேசிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கெல்லாம் ஜென்ரலாக நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஓகே நம்ம பிளேனில் போகிறோம் அப்படின்னா ஓகே ஃபஸ்ட்டு போய் பேக்கை வந்து ட்ராப் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் வந்து செக்யூரிட்டி செக்இன், அப்புறம் போய் நம்ம பிளேனில் உட்காந்துருவோம், அதுக்கப்புறம் பைலட் வந்து ஃப்ளைட் எடுத்துகிட்டு போயிடுவாருன்னு தான் நம்ம எல்லோரும் யோசிச்சு வச்சுருப்போம். பட் ஆனால் அது ஆக்சுவலாக அப்படி கிடையாது. ஸோ பிளேன் இன்ஜின் ஸ்டார்ட்லேருந்து மறுபடியும் லேண்ட் ஆகி இன்ஜின் ஆஃப் பண்ணுற வரைக்கும் ஃபுல்லாக ஒரு கம்யூனிகேஷனில் இருக்குன்னு சொல்லி சொன்னால, அது வந்து ஒரு பெரிய யூனிட், ஒரு டீம் ஒர்க். அது ஒரு பெரிய யூனிட்டே ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டீம் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டீமாக ஒர்க் பண்ணும்போது ஒருத்தர் பண்ணுற மிஸ்டேக்கை வந்து இன்னொருத்தர் பண்ணுற எஃபிஷியண்ட்டான ஒர்க்னால வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கவர் ஆகிடும். ஸோ இந்த முன்னாடி வீடியோலேயும் இப்படி தான் பிளேன் குறுக்கில் வந்துருச்சு. பட் ஆனால் அந்த பைலட் வந்து கோ ரன் பண்ணிட்டார். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேடியோ ப்ராப்ளம், ஆனால் அப்ரோச் கண்ட்ரோலும் ப்ளஸ் அந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பைலட்டும் ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணிட்டாங்க இதை. ஸோ ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதால எப்பவுமே ஒருத்தர் ஏதாவது சின்ன மிஸ்டேக் பண்ணாலோ மற்றவங்க அதை வந்து ரெக்கவர் பண்ணிடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் ஏவியேஷன் வந்து ரொம்ப சேஃபாக இப்போ செயல்பட்டுருக்கு. ஸோ இங்கே அங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஆக்சிடென்ட்ஸோ இல்லை இன்சிடென்ட்ஸோ நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் தெரியுது. பட் தெரியாமல் எவ்வளோ ஃப்ளைட்ஸ் வந்து எவ்ரிடே வந்து ரொம்ப சேஃபாக ஃப்ளை ஆகிட்டுருக்கு. அந்த அளவுக்கு அவங்க வந்து எஃபர்ட் போடுறாங்க. ஸோ அதனால தான் ரொம்ப சேஃபாக இருக்குது ஏவியேஷன். இதை பற்றி தான் நான் ஆக்சுவலாக சொல்லணும்னு நினச்சேன், இந்த ரெண்டு இன்சிடென்ட்ஸ் பற்றி, ப்ளஸ் வந்து அதை எப்படி சூப்பராக அவங்க ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் போடுங்க. மற்றபடி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.